இன்னைக்கு எனக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கு. ஏன்னா நான் வாங்க வேண்டியதெல்லாம் தெய்வானை வாங்கிட்டாங்க. நமக்கு ஒரு அடிமை கிடைத்தான் அப்படின்னு இதை கூட பாரதி சொல்லிடுவாங்க. அவங்க வந்த உடனே நம்பிக்கை ஊட்டுகிற வார்த்தையை கொடுத்தாங்க. எனக்கு பதவி கிடைக்கும்னு சொன்னாங்க. 5 நிமிஷம் கூட ஆகல, இவரெல்லாம் அரசியலுக்கு வரமாட்டாருட்டாங்க. அந்த 5 நிமிஷம் சுகத்தை கூட எனக்கு கொடுக்க உங்களால முடியலையம்மா. புடவை கடைகள் பெருகி இருக்கிறது, புத்தக கடை இருக்கிறதா நீங்க போய் வைங்க, வேணாம் நான் சொன்னாங்க. புத்தக கடையில இப்ப புத்தகங்களை யாரு வாங்கி படிக்கிறது இல்லம்மா, கிண்டில்ல படிக்கிறான். கிண்டில்னா மொபைல்லே வருது, அதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ புடவை கடை இருக்கு, புத்தக கடை இருக்கு, என்ன கதை இதெல்லாம்? அதாவது கூண்டுல இருக்கிற கிளிகள்லாம் பறக்க மறுக்கிறதாம், அது மாதிரி இருக்கிறது அடிமைத்தனம். அது சொல்லலாமாமா? தமிழ்நாட்டுல இப்ப கிளி ஜோசியமே கிடையாது தெரியுமா? உண்மையா கிளி வச்சு கூண்டுல வச்சு ஜோசியம் பார்த்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு போற அவர் ஒத்தையில உட்காந்துருக்காரு. என்னையான்னு கேட்டேன், அந்த கதையை ஐயா கேக்குறீங்க என்னாரு. பாரதி மேடம் மாதிரி பல பேர் அடிமைத்தனம் மிகுந்திருக்கிறதுன்னு சொன்னதுனால எந்த கிளியையும் அடிமைப்படுத்தக்கூடாது, இது சுதந்திர நாடுன்னு சொல்லி என்னையும் கூட்டி போய் மொபைல் கோர்ட்ல 350 ரூபாய் தண்டை கட்ட சொல்லிட்டாங்களாம். அது சொல்லிட்டு அவர் சொன்னாரு, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா, எனக்கு 350 ரூபாய் அபராதம் போட்டாரு ஜட்ஜ் ஐயா, அவர் அதுக்கு முதல் நாள் தான் என்கிட்ட வந்து ஜோசியம் பார்த்துட்டு போனார்.
அது இது எவ்வளவு புகார் பண்ணியிருக்கான், உண்மையானு பார்க்கறதுக்காக வந்திருக்கார்.
நாட்டுல கிளி கூட அடிமையா இல்லை, என்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க சார். 1-2 விஷயங்கள். ஜிமிக்கி கம்மலுக்கு ஆடுனா என்ன கஷ்டம்? அவனுக்கு ஆட தெரியுது, ஆடுறான். ஜிமிக்கியும் ஆடுது, அவனும் ஆடுறான். அது அந்த பொண்ணு அழகா வேற இருக்கு, ஆடிட்டு போது. உங்க அணியில இருக்கிற தலைவரை முதல்ல கண்டிங்கம்மா. பக்கத்துல ஒரு பொண்ணு 1 மணி நேரம் ம் ம்னு பேசியிருக்கு. இந்த மனுஷன் இறங்குற ஊரை விட்டுட்டு அதையே பார்த்துக்கிட்டு அடுத்த ஊருக்கு வந்தார். என்னய்யா இது? இது வரைக்குங்க பொருள்ல தான் make in India, made in யூஎஸ்ஏன்னு போட்டிருக்கான். இவர் ஒட்டகத்துல போட்டிருக்குன்னு சொல்றாரு. அவரை வச்சுக்கிட்டு ஒரு அணி ஆரம்பிச்சிருக்கீங்களம்மா. நீங்க டோக்கன் இல்ல, கோடியா கொடுத்தாலும் ஜெயிக்க முடியாதுமா. அணி தலைவரை முதல்ல மாத்துங்க. இதுல நான் வந்து இவரை சவுதி அரேபியா கூட்டு போனேன். உண்மையில நாங்க போனது ராஜஸ்தான். அவருக்கு ராஜஸ்தானும் தெரியல, சவுதி அரேபியாவும் தெரியல. இந்த மாதிரி ஒரு திறமையான அணி தமிழ்நாட்டுல புதுசு புதுசா வருது. கடைசியில எங்க இந்தியால இருக்கிற ஒட்டகம் இந்திய ஒட்டகமா தானே இருக்கும். இவர் சவுதி அரேபியா நம்பிக்கிட்டு நல்ல வேளை வரும்போது ஒரு பெரிய அங்கி வாங்கி போடாம வந்தீங்களே, அந்த மட்டும் சேமா ரொம்ப பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு அணி சார். சமீபத்துல இந்த வாட்ஸ்அப் பேஸ்புக் எல்லாம் நல்லதா கெட்டதான்றது இல்ல பட்டிமன்றம். ஒரு தவறு நடக்கிறது என்றால் ஒரு இடத்துல ஒரு போக்குவரத்து காவல்துறை யாரோ ஒருத்தர் தப்பான ஒரு மனிதர் இருக்க வாய்ப்பு இருக்கு. அவர் லஞ்சம் வாங்குறாருன்னா உடனே வீடியோ எடுத்து அவங்க மேலதிகாரிக்கு அனுப்புறான். அடுத்த நாள் அவர் சஸ்பெண்ட் ஆகுறாரா இல்லையா?
என்ன பேசுறீங்க சார்? ஹிமாச்சல பிரதேசத்துல ஜெயிச்ச, இப்ப நடந்த எலெக்ஷன்ல ஜெயிச்ச ஒரு பெண் எம்எல்ஏ இன்னொரு பெண் கான்ஸ்டபிள அறையிறாங்க. அவ வாங்கின அடுத்த செகண்ட் எம்எல்ஏ அடிச்சாலா இல்லையா? தொகுதிக்கு வராத எம்பி எம்எல்ஏ யாரா இருந்தாலும் சரி, அடுத்த எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டு போனா ஊருக்குள்ள வராதன்னு இந்த மக்கள் சொல்லுகிறார்கள். அதான் உண்மை. வராதன்னா வராத, எங்களுக்கு இது தேவையில்லை என்று சொல்வதற்கு இந்த மக்களுக்கு துணிச்சல் இருக்கிறது. இதுதான் அடிமைத்தனம் போனதன் அடையாளம். மறந்துடாதீங்க. சும்மா எல்லாம் அடிமை அடிமை. சேஷாத்ரி பாவம். அதுல எனக்கு என்ன வருத்தம்னா, சரி உதாரணம்லாம் சொல்லுங்க, ரப்பர் செருப்பு போட்டு சேத்துல கால் வச்சானா சார். இதெல்லாம் இவ்வளவு அழகான ஒரு பேக்டிராப் சன் டிவி போட்டிருக்கேன், ஒரு கிராமத்தை இங்கே அப்படியே படைத்து இருக்கிறார்களே, இந்த மாதிரி இதை பார்த்துட்டு நான் ரப்பர் செருப்பை போட்டு சேத்துல கால் வச்சேன்னு சொல்லலாம் ஐயா? எந்த விவசாயியும் வயல்வெளியில சேற்றில் இறங்கும் போது காலில் செருப்பு போட மாட்டான் தெரியுமா? ஒவ்வொரு விவசாயிக்கும் வயல் என்பது கோயில், அங்க இருக்கிற விளைச்சல் அவனுக்கு கடவுள்யா. இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஊருக்கு ஊரு திறந்துட்டாங்களா? திறந்துட்டு போறேன். உங்க மகனை நீங்க ஏன் அங்க போய் சேர்க்கறீங்க? அவன் கெஞ்சினான வந்து, நீங்கள் எல்லாரும் என் அடிமைகள், என் பள்ளிக்கூடத்துல தான் சேர்க்கணும். எந்த பள்ளிக்கூடத்துல சொன்னா?
அவர் வீட்டம்மாவுக்கு அடிமையா இருக்காரு, அந்த அம்மா அங்க சேர்க்கணும் இல்ல.
வீட்டுல அடிமையா இருக்கிறது சுகமியா? இந்த பாரதி அம்மா சொன்னாங்க இல்லையா, கணவன் வந்து மனைவி முன்னாடி ஹீரோவா இருக்கானா, பிள்ளைகள் முன்னாடி காமெடியனா இருக்கானா. அப்படியா? அந்த அம்மா என்னைக்கியா நம்மளை ஹீரோன்னு ஒத்துக்கிருச்சு? பயலுக வேணாலும் எங்க அப்பா ஹீரோன்னு 5 வயசு வரைக்கும் சொல்லுவான். அந்த அம்மாவுக்கு கல்யாணத்தன்னைக்கே நம்ம காமெடியன் தான். நிறைய பேசியிருக்கிறாங்க. மனைவியை பேய் மாதிரி பார்க்கிறேன்னு சொல்றாரு. அப்புறம் எப்படி உங்களுக்கு சந்தோஷம் வரும்? ஒன்னே ஒண்ணு, இந்த பேரு நம்ம தலைவர் இருக்காரு, சவுதி அரேபியா பார்ட்டி, குக்கரில் பொங்கல் வைத்தார்கள். வச்சிட்டு போறான். எதுல பொங்கல் வச்சாலும் படைக்கிறது சூரியனுக்கு தானேயா? எங்க பொங்கல் அன்னைக்கு சூரிய வணக்கம் தானங்க செய்யறீங்க.
ஆமா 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 ஆமா.
குக்கர்ல பொங்கல் வைக்கிறா, அதுல குக்கர்ல பொங்கல் வச்சேன்னு சொன்னவர் அடுத்து மறந்துட்டு குனிஞ்சி பானையை கிண்டுனாங்களா, செல்லு உள்ள போயிருச்சான். குக்கர்ல எப்படியா குனிஞ்சான்?
அந்த இடத்துல அவரு நாக்கு மக்கர் பண்ணிருச்சான்.
நிறைய நிறைய பொய் பொய்யா பேசியிருக்கிறாங்க. முருங்கைக்கீரையை ஆர்கானிக்கு சொல்லி நம்ம சேஷாத்திரி வித்துருக்காங்க. அது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல போய் இவர் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. வாங்கிட்டு வந்துட்டு பட்டிமன்றத்துல வந்து நாங்கள் எல்லாரும் அடிமைகள்ன்றாரு. முருங்கைக்கீரை சாப்பிட்றவங்களா அடிமையா? என்னையா கொடுமையா இருக்கு, எதை எதை சொல்லணும்னே தெரியாம நிறைய பேசியிருக்கிறாங்க. ஒன்னு ரெண்டு சீக்கிரமா சொல்லிடுறேன். ஒரு காலத்துல என்ன மாதிரி சேலைகள் கட்டுகிறோம், சேலை கட்டுகிற ஸ்டைல் இருக்குல்ல, அதை வச்சு ஜாதியை சொல்ல முடியும். முன் கொசுவமா பின் கொசுவமானு சேலை கட்டுகிற ஸ்டைலை வச்சு ஜாதியை சொல்லிட்டு இருந்தாங்க இதே மண்ணுல. ஆனால் இன்றைக்கு உடையை வைத்து ஜாதியை சொல்ல இன்றைக்கு முடியாது. சொன்னால் அவன் உள்ள போவான். அதான் உண்மை. எங்க இருக்கிறது அடிமை? ஒக்கி புயல் வந்தது, ஒரு டிஸ்ட்ரிக்ட் முழுக்க என்னமோ எல்லா கருவிகளுக்கு அடிமைன்றீங்களே. ஒரு வாரம் கன்னியாகுமரியில பவர் கிடையாது, இருந்தது இல்ல, ஒண்ணுமே செய்ய முடியாது, தண்ணி சுத்தி கிடக்கு. அந்த மக்கள் எங்களுக்கு மொபைல் ஏற்பாடு பண்ணி கொடுங்க கேட்டாங்க. நிவாரணம் கொடுங்கள், இல்லை என்றால் பக்கத்து மாநிலத்துக்கு சேர்த்து விடுங்கள் கேட்கிறான். கேட்கிற துணிச்சல் இந்த மக்களுக்கு இருக்கிறது.
1870ன்னு நினைக்கிறேன், இந்தியாவின் முதல் சென்சஸ் எடுத்தாங்க. அன்றைக்கு கற்றவர்களின் எண்ணிக்கை 0.5% பெண்களில். அதாவது ஒரு 1000 பேர் இருந்தா கூட ஒருத்தர் படிக்கல. அதை விட கொடுமை, ஒரு வயதுக்கு கீழ் இருக்கிற பெண்கள் விதவைகளாக இருந்தார்கள். பால்ய விவாகம் என்று ஒரு கொடுமை இருந்தது. அதெல்லாம் இன்னைக்கு இருக்கா? சுதந்திர இந்தியாவில் எத்தனை மாற்றங்கள் வந்திருக்கிறது. கொத்தடிமைகள் இந்த ஊர்ல இதே மாதிரி கிராமங்கள்ல பண்ணை வேலைக்கு ஆள் இருந்தாங்க. ஜமீன்தார்கள் பண்ணை வேலை, சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, நெல்லு கொடுப்பாங்க. இன்னைக்கு இருக்கா? இருக்கிறார்கள் என்றால் மாட்டிக்கிட்டீங்க. அவன் அதோட உள்ள போய் ஆகணும். பாரதி மேடம் சொன்னாங்க, ஐரோப்பாவிலே மேலதிகாரி கீழே இருக்கிறவர் எல்லாரும் சமம். நம்ம ஊர்ல அதை விட நிறைய நடக்குதுங்க. ஓ, உங்க வீட்டு தண்ணி தேங்கி இருக்கு, அதுல டெங்கு கொசு இருக்கான்னு பார்க்க வேண்டியது யார் வேலை? கார்பரேஷன் ஊழியர் வேலை தானே. கலெக்டர் பேட்டரி லைட்டோட வர்றாரு எப்படி? உங்க ஏரியால குப்பை இருக்கா? கவர்னரே வர்றாரு. இதெல்லாம் வந்த பிறகு என்னத்துக்கு நாங்க அப்படி இல்லை இப்படி இல்லை? இது எல்லாத்துக்கும் மேலங்க அடிமைத்தனம் வேறு, விசுவாசம் வேறு. இப்போ ஒரு நிறுவனத்துக்கு நம்ம உண்மையா இருக்கிறோமா? ஒரு வீட்டுக்கு உழைச்சு உழைச்சு போடுறோமா? இப்ப ஐயா இருக்காரு சவுதி அரேபியா, அவர் வந்து ஒரு 35-40 வருஷமா ஆசிரியரா இருந்தாரு. ஒரு 30-40 வருஷமா மேடையில பேசுறாரு. எல்லா சம்பாத்தியத்தை யார்கிட்ட போய் கொடுக்குறாரு? வீட்டம்மாட்ட தான் கொடுக்குறாரு. இப்போ அந்த அம்மாட்ட போய் கொடுக்கறதுனால அடிமைன்னு அர்த்தமா? மகிழ்ச்சியா அது? இதை போய் அடிமைத்தனம்னு எங்க சொல்லுவீங்க? எல்லாத்துக்கும் மேல ஃபைட்டர் பிளேனை பெண்கள் ஓட்டுறாங்க. நம்ம ஊர்ல இருக்கிற மெட்ரோ பிளேன்ல இருந்து எல்லாமே. அடிமை என்பது நம் மனத்தில் இருக்கிற ஏதோ ஒரு தடை. இந்த மனத்தடையை நீங்கள் நீக்க முயற்சி செய்யுங்கள்னு சொல்லுங்க. அது முழுவதும் போய்விட்டது என்று எங்கள் அணியில் நாங்கள் சொல்ல மாட்டோம். மெல்ல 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 போய்கொண்டிருக்கிறது. பாரதி சொன்ன ஒரு கருத்து மிகச் சிறந்தது. அறியாமை எங்கே இருக்கிறதோ அங்கேதான் அடிமைத்தனம் இருக்கும். இன்றைக்கு பெண்கள் மத்தியிலும் அறியாமை நீங்கி இருக்கிறது, அதனால் அடிமைத்தனம் குறைந்து வருகிறது என்று அவர்களே சொன்னதாக ஒத்துக்கொண்டால், இந்த பொங்கல் நாளிலே நல்ல பொங்க வைங்க. நீங்க குக்கர்ல வைப்பீங்களோ சட்டியில வைப்பீங்களோ, இனிப்பை போட்டு வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் கொடுங்க. அவர் காமெடியனாக இருந்தாலும் கதாநாயகனாக இருந்தாலும் அவர்தான் உங்களுக்கு கிடைத்த அன்பான அடிமை. அன்பாக இருப்பவர்களை அடிமைகள் என்று நம்பி விடாதீர்கள், நினைத்து விடாதீர்கள். அவர்கள் தான் அந்த வீட்டுக்கு தேவையானவர்கள் என்று சொல்லி எல்லாரும் சமநிலை எய்தும் நன்முறையை இந்தியா உலகிற்கு அளிக்கும். பாரதி அதைத்தான் சொன்னா, ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை ஜாதியில், இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே. பாரதி தான் சொன்னா. அந்த பாரதி வரிகளை பார்த்தால் அடிமைத்தனம் குறைந்து வருகிறது, முன்பு இருந்ததை விட குறைந்து வருகிறது, சமீபத்தில் பார்த்ததை விட குறைந்து வருகிறது. இந்த புதிய ஆண்டிலே அது முழுமையாக மாறும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் பொங்கல் வாழ்த்து சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.